நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ sankara TV வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு ஏகாதசி திதி. ஸோ இன்னைக்கு February 24 அப்படின்னோடனே எனக்கு ஃபஸ்ட்டு மனசுக்கு வந்தது வந்து ஜெயலலிதா அம்மாவினுடைய பிறந்த நாள் தான். ரொம்ப போல்ட் லேடி. மற்றவங்க அதாவது அரசியலுக்கு அப்பால் பட்டு தனிப்பட்டு ஒரு நபராக பார்க்கும்பொழுது எவ்ரிபடி அட்மயர்ஸ் ஹர், அந்த courage and the way she carries இல்லையா? ஸோ இன்னைக்கு அவங்கள நினைவு கூர்ந்து 12 ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு கேள்வியும் உண்டு, என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன். ஸோ ரொம்ப ஒரு மன அமைதியான நாள். சோமவாரத்தில் இன்னைக்கு ஏகாதசி திதி வேற. ஸோ அவசியம் ஏகாதசி விரதம் இருக்கலாம். அப்படி இல்லாதவங்க சும்மா போய் பெருமாளை தரிசனம் செய்து ஒரு துளசி தீர்த்தத்தை அருந்தி அதற்கு பிறகு உணவு சாப்பிடுவது நல்லது. ஏன்னா மேஷராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அவ்வப்போது உடல் ஆரோக்கிய நிலைகள் வந்து அப்பப்போ கொஞ்சம் ஏதாவது வயிறு சம்பந்தப்பட்டது படுத்தும். ஏகாதசி விரதம் இருப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக அலுவலக ரீதியாக நிச்சயமாக உண்டு. ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராசிரமமாக இருந்தாலும் இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை காணலாம். வியாபாரத்திலையும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நாளாக இருக்கும். ரிஷபராசி நேயர்கள் இன்று அரிசி தானம் செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. எதுநாள் வரையில் இருந்து வந்த ஒரு மருத்துவ செலவுகள் உங்களுக்கு குறையும். ராசியில் செவ்வாய் மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் கணவன் மனைவி உறவுலையும் நல்ல ஒரு பாசத்தையும் குடும்பத்தில் ஒற்றுமையும் கொடுத்தாலும் இன்றைய நாளில் சில சஞ்சலங்கள் உங்களுக்கு மனதில் இருக்கலாம். இன்று திங்கட்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்குறது நல்லது. கடகராசி நேயர்கள், இன்று கருட பகவானுக்கு தீபம் ஏற்றவும். ராசிநாதன் சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு மன சஞ்சலங்களை ஏற்படுத்தலாம். இன்று இந்த கடகராசி நேயர்களுக்கு அரிசி தானம் செய்து ஆலயத்தில் கருடனையும் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இன்று உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. புதிதாக வியாபாரம் தொடங்குபவர்களும் புதிதாக திருமணமானவர்களும் இன்று சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது.
சிம்மராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் சில சோதனைகள் வரக்கூடிய ஒன்றாக அமையலாம். புதிதாக ஏற்பட்ட நட்புகள் மூலமாக இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் பிரச்சனைகள் வந்து போகும். மாலை நேரத்தில் இன்று உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து மன அமைதி கிடைக்கும். இருந்த போதிலும் காலை நேரத்தில் சற்று மன குறைகளும் மன சஞ்சலங்களும் ஏற்படும் பொழுது விநாயகரை பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். விநாயகர் ஆலயத்தில் பாலபிஷேகம் செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு உயர் அதிகாரிகளால் பாராட்டுகள் கிடைக்கும். ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் நன்மையை தருவதாகவே இருக்கும். உங்கள் பெற்றோர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று முழுமையான ஒரு அனுகிரகத்தை தருவார். இன்று பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது நல்ல உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் மிகுந்த நாளாக அமைகிறது. புதிதாக கட்டக்கூடிய உங்களினுடைய வீடு விஷயமாக இருக்கலாம், புதிதாக வாங்கக்கூடிய வீடு விஷயமாக இருக்கலாம், அதில் சற்று குழப்பங்கள் வந்து போகும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. பல் மற்றும் காது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்று உங்களுக்கு சற்று பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஏகாதசி திதியான இன்று பெருமாளை வணங்கவும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு செவ்வாய் 8ஆம் இடத்தில் இருப்பது கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். புதிதாக ஏற்படக்கூடிய நட்புகள் மூலமாக மன குழப்பங்களும் பொருளாதாரத்தில் சில சிக்கல்களும் வரலாம். கொடுக்கல் வாங்கலில் இன்றைய நாளில் ஏற்படக்கூடிய சிக்கல் மனதில் சற்று சஞ்சலத்தையும் புதிதாக ஏற்பட்ட நட்புகள் மூலமாக வருவதனால் சில ஏமாற்றங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இன்று நீங்கள் காலை வேளையில் குலதெய்வ பிரார்த்தனை மற்றும் பெருமாள் ஆலய தரிசனம் நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைய இறைவனை நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி இடையே சில வாக்குவாதங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து போகும். குடும்பத்தில் இன்று சொத்து தகராறுகளோ அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ பேசாமல் இருப்பது நல்லது. சந்திரன் ராசியில் இருப்பது மன அழுத்தமோ மனக்குழப்பத்தையோ கொடுக்கலாம். திங்கட்கிழமையான இன்று சிவபெருமானுக்கு வில்வர்ச்சனை செய்வதும் மற்றும் நந்தி தேவருக்கு நீங்கள் அருகம்புல் மாலை சாற்றுவதும் நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். பெரிதளவுக்கு எந்த விதமான மன குறைகளும் இருக்காது. இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். ராசிநாதன் சனி பகவான் சூரியனுடனும் புதனுடனும் இருப்பது ஒரு சிலருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகும். இன்று திங்கட்கிழமை அரிசி தானம் செய்வது நல்லது சிவன் ஆலயத்தில்.
கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவார்கள். நண்பர்களால் இன்று உங்களுக்கு நன்மைகள் உண்டு. வீடு வாங்குவது, வீடு கட்டுவது மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு ஏமாற்றங்கள் இல்லாத நாளாக அமையும். ஒரு சில நஷ்டங்கள் இன்று உங்களுக்கு லாபகரமாக மாறும். கும்பராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த கவலைகளும் தீரும். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளுக்கு இன்று நல்ல ஒரு முடிவும் தீர்வும் கிடைக்கும். இன்று தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் லக்னம் அல்லது ராசியில் இருந்து 11ஆம் இடத்தில் ராகு, கேது இவற்றில் ஏதாவது ஒரு கிரகம் நின்றால் என்ன பலன்?
11ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது இருந்தால் நல்ல லாபகரமான ஒரு ஜாதகமாக இருக்கும். ஸோ இது லக்னத்திலிருந்தும் நல்ல லாபம் உண்டு. லக்னத்திலிருந்து தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ ராசிங்கிறது ரெண்டாம் பட்சம்தான். லக்னத்திலிருந்து உங்களுக்கு லாபத்தில் அது எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல லாபகரமான ஒன்றாக இருக்கும். அது ராகு தசை நடக்கும்போது நல்ல ஒரு உயர்வே கொடுக்கும். பேரு, பணம், புகழ் எல்லாமே வந்து கொடுக்கும். பட் அது கடக ராகுவாக இருந்தாலும் சரி, சிம்ம ராகுவாக இருந்தாலும் சரி, லாபத்தில் இருக்குது அப்படின்னாலும் அது பலன் வந்து கொஞ்சம் குறைச்சலாக வரும். மீதி மற்ற ராசிகளில் அந்த லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு முழுமையாக உங்களுக்கு பலனை வந்து கொடுக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். ஒரு நல்ல வீக் பிகினிங் அண்ட் ஒரு மந்தோட எண்டுக்கு நம்ம வந்து வந்திருக்கோம். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வேண்டும். இந்த வாரமும் இனிய வாரமாக அமைய வேண்டும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ sankara TV வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.